ஓம் சக்தி. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் வட்டம் சங்கிலிக்குப்பம் கிராமத்தை சார்ந்த ரவி அமுதா தம்பதிகள் திருமணமாகி 15 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தொடர்ந்து கும்பப்படையில் வாங்கி சாப்பிட்டிருக்காங்க. எத்தனை மாசம் தொடர்ந்து வந்தாங்கன்னா 7 அமாவாசை தொடர்ந்து வந்து பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு உங்ககிட்ட குழந்தை வரத்தை வாங்காம நகர மாட்டோம், நீங்க எத்தனை மாசம் எங்களை தாமதப்படுத்தினாலும் சரி தொடர்ந்து நம்பிக்கையோட வந்து வாதாடி கும்பப்படையில் சாப்பிட்டு வரம் வாங்கியிருக்காங்க. எத்தனாவது மாசம்னா 7 மாசம் சாப்பிட்டு 7வது மாசம் சாப்பிட்டு முடிச்சு அதே வாரத்திலேயே கருவை தக்க வச்சு அவங்க மனைவி தற்சமயம் 4 மாதம் கரு தங்கி இருக்கு. மருத்துவத்துல எந்த ஒரு குறையும் இல்லை, குழந்தை ஆரோக்கியமாக இருக்குன்னு சொன்ன பட்சத்துல அம்மனுக்கு தேங்காய் பழம் பூ மாலை வளைகாப்புக்கு வளையல் ஸ்வீட்டு வந்து அம்மாவுக்கு கொடுத்துட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்னுட்டு இருக்காங்க. இவங்க எவ்வளவு வைராக்கியத்தோட ஒரு விடாப்பிடியாக அம்மா கிட்ட உன்கிட்ட வரம் வாங்காம போக மாட்டேன், எப்ப நீ மனம் இறங்கி எனக்கு கருவை தக்க வைக்கிறியோ அது வரைக்கும் ஆலயத்தை நாங்க தேடி வந்துகிட்டு தான் இருப்போம்னு சொல்லி தொடர்ந்து 7 மாதம் வந்தாங்க. அதே போல இந்த வீடியோ பார்க்கின்ற பக்தர்களுக்கு ஒண்ணு நான் தெரிவிச்சுக்கிறேன். முதல் மாசம் வந்துட்டு எனக்கு 2வது மாசமே கருத்தங்கலை, 3 மாசம் நாங்க வந்துட்டோம் எங்களுக்கு கருத்தங்கலைன்னு அம்மா மேல கோபப்படுற தம்பதிகள் எத்தனையோ பேர் ஃபோன் பண்ணி என்னை கேட்குறீங்க, நாங்க என்ன பண்ணுவோம் ஏது பண்ணுவோம், 3 மாசம் வந்துட்டோம், அப்ப இது ஏமாத்து வேலை தானே, 3 மாசத்துல கருத்தங்குன்னு சொன்னீங்களே எங்களுக்கு தங்கலையே, அப்ப நாங்க உங்களை நம்புறதா அம்மாவை நம்புறதா நிறைய பேர் போன்ல கேள்வி கேட்கறீங்க, பேட் கமெண்ட்ஸ் பண்றீங்க. இவங்களுக்கு என்ன தேவை இருந்தது? இத்தனாயிரம் பேத்துக்கு அம்மா கொடுத்துருக்காங்க, நம்மளுக்கு நிச்சயமாக அம்மா தருவா கைவிட மாட்டான்னு நம்பிக்கையோட வந்தாங்க. 7வது மாதம் அம்மா கருவை தக்க வச்சிருக்காங்க. உங்க முன்னாடி சாட்சியா நின்னு இருக்காரு. 9வது மாதம் நம்ம ஆலயத்துல வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிறாங்க. இவங்க குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் சுக பிரசவத்தை ஈரெடுத்து கொடுக்கணும். குழந்தைய தூக்கி வந்து மீண்டும் உங்க முன்னாடி சாட்சியா நிப்பாங்க. ஓம் சக்தி பராசக்தி.
கண்ணு, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சாந்தினி தேவி,
உங்கள் பேர்?
கார்த்திகேசு.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
மலேசியா.
இது எப்படி இந்த கோவில் பிரபல்யமானது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது?
கண்டிப்பாக உங்கள் யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஸோ எல்லா பேஜும் நம்ம ஃபாலோ பண்ணுறோம்.
ஆ ம் ஆ
அவங்க உங்கள் பேஜ் மூலியமாக தான் நம்மளுக்கு இந்த கோயிலே இருக்கிறதே தெரியும்.
அம்மா வந்து குழந்தை வரம் இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை வரத்தை அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நீங்கள் வந்து ஃப்ளைட் பிடிச்சி வந்து அம்மனை பார்த்தே ஆகணும், நம்ம அம்மனோட அருளை பெற்றே ஆகணும் அப்படின்னு நீங்கள் வந்திருக்கீங்க. உங்களுக்கும் கண்டிப்பாக குழந்தை வரம் கண்டிப்பாக கிடைக்கும். நெக்ஸ்ட் டைம் வரும்போது நீங்கள் 3 பேராக வருவீங்க. வந்து அம்மனுக்கு சாட்சியாக நின்று அம்மன் மடியில் வச்சு குழந்தைய எடுத்துக்குவீங்க. அந்த நம்பிக்கையோடு நானும் சொல்கிறேன் கண்ணு, நீங்களும் நம்பிக்கையாக அம்மனை வேண்டிக்கங்க கண்ணு. நீங்கள் வந்து அம்மனை மடி சுமக்கும் போது, அம்மா இந்த வருஷம் உங்களை மடி சுமக்கிறேன் கண்ணு, அடுத்த வருஷம் நான் வந்து குழந்தைய நல்லது ஒரு கருவை எனக்கு தக்க வச்சு குழந்தை வந்து நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்து குழந்தை சுகப்பிரசவத்தில் பிறக்கணும். நானும் வந்து இந்த கோவிலில் உங்களுக்கு சாட்சியாக நின்று என் குழந்தைய உங்கள் மடியில் வச்சு நான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி மனசார வேண்டி மடியேந்தி கேளுக்கன்னு கண்டிப்பாக கொடுப்பாங்க.
ரொம்ப நன்றிம்மா. உங்கள் ஆசீர்வாதம் அந்த அம்பாளோட ஆசீர்வாதம்.
கண்டிப்பாக நடக்கும் கண்ணு.
ஸோ அவங்கள நம்ம இந்த கோயிலோட சக்தி.
உங்களுக்கு மேரேஜ் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது கண்ணு?
எங்களுக்கு 20 வருஷம் ஆச்சு.
20 வருஷம் ஆகுது.
ம்.
இதே மாதிரி 20 வருஷம் 27 வருஷம் இல்லாதவங்க கூட இங்கே வந்து அம்மனை, அதாவது மருத்துவராக கைவிட்டவங்க கூட மருத்துவரால் முடியாத இந்த மகமாயி நடத்தி காட்டியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு குழந்தைக்காக வர்றவங்களுக்கு ட்வின்ஸே கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து அம்மா வந்து நிறைய அருள் பாலிச்சுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கும் அந்த அருள் கிடைக்கணும். அதே மாதிரி குழந்தை செல்வம் கேட்குற எல்லா குழந்தைகளுக்குமே அருள் வளம் கிடைக்கணும்னு நானும் நம்ம salem samayapuram mariamman வேண்டிக்கிறேங்க.
ரொம்ப நன்றிம்மா. ரொம்ப நன்றி.
ஓகே ஓகே.
ஓகே.
ஓம் சக்தி. கரூர் மாவட்டம் 513 முத்து நகர் 4வது கிராஸ் வாங்கப்பாளையத்தை சார்ந்த சுரேஷ் பிரியங்கா தம்பதிகள். ஏற்கனவே முதல் பெண் குழந்தை இருக்கு. அந்த குழந்தைக்கு 9 வயசு ஆகுது. 9 ஆண்டு காலமாக மீண்டும் மறு கருவு தங்காம இருந்திருக்கு. நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து பச்சை பயிர் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருத்தங்கி மீண்டும் அம்மா பெண் குழந்தையாக வரம் கொடுத்திருக்காங்க. ஆடி அமாவாசை இன்று அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் சாத்தி வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து அங்கத்துல கழுபிணி இல்லாம கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாக நீங்களும் வேண்டிக்கங்க. நிறைய பேர் கேள்வி கண்ணை தொடத்தீங்க. இரண்டாவது குழந்தைக்கும் கும்பப்படையில் சாப்பிடலாமா, பச்சை பயிர் பிரசாதம் சாப்பிடலாமான்னு கேட்டீங்க. உங்களோட கேள்விக்கு இந்த தம்பதிகள் உதாரணம். முதல் குழந்தைக்கு 9 வயது ஆகுது, இரண்டாவது கரு தங்களை பச்சை பயிர் பிரசாதம் சாப்பிட்டு அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சிருக்காங்க. இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் அவங்க குடும்பத்துக்காக வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.
கண்ணு, உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் சரிதா.
உங்கள் பேர்?
பாலகிருஷ்ணன்.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் டெல்லியில் தான் வந்திருக்கோம்மா.
இது எத்தனாவது தடவை வர்றீங்க?
இது மூணாவது தடவை.
இந்த கோவிலில் அம்மன் பற்றி உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
ரொம்ப பார்த்தோன்னே ரொம்ப உடம்பெல்லாம் இப்போ ஜும்முன்னு ஆயிடுச்சு.
ஆ
பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது ஒரு நம்பிக்கையில தான் வந்திருக்கோம் நாங்கள். இப்பயும் சொன்னாலே எனக்கு ரொம்ப இதாக இருக்குது.
ஆ ம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லபடியாக சீக்கிரமே கரு உண்டாகி நல்லபடியாக கரு நல்ல ஆரோக்கியமாக வளர்ந்து சுகப்பிரசவத்தில் குழந்தை பெற்றெடுக்கணும்னு நானும் நம்ம salem samayapuram mariamman வேண்டிக்கிறேங்கன்னு.
2 தடவை வந்து சாப்பிட்டு போயிருக்கோம். இப்போ இது மூணாவது தடவை வந்திருக்கோம்.
நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து ரிஸ்க் எடுத்து நீங்கள் அம்மாவை வந்து பார்த்தே ஆகணும், அவங்க பாதத்தில் வந்து நம்ம சரணடைஞ்சு ஆகணும்னு வந்திருக்கீங்க. கண்டிப்பாக அம்மானோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு நல்லபடியாக சீக்கிரமே ஒரு குழந்தை வரத்தை கொடுப்பாங்கன்னு நானும் வேண்டிக்கிறேன்.
இருக்குமா? ஆல்ரெடி எனக்கு ஒரு பையன் இருக்கான்.
ஆ ஓகே கண்டிப்பாக. ரெண்டாவது
12 வயசு பையன் இருக்கான். இன்னொரு குழந்தை வேணும்னு.
செகண்ட் பேபிக்காக வந்திருக்கீங்க.
கொஞ்சம் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்.
செகண்ட் பேபி வரம் உங்களுக்கு சீக்கிரமே நிச்சயமா கொடுப்பாங்க.
ஆனா வீடியோல பார்த்தோம், இதுல அப்பவே ஒரு இதா புரிஞ்சது, அப்படி ஒரு பவர் மாதிரி அது சொன்னாங்களா, இது மாதிரி இருந்தது.
அம்மா பொன் குழந்தையா கொடுப்பாங்க. அம்மாவே வந்து பிறப்பாங்க, கவலைப்படாதீங்க. ஆமா. ம்.
சரி ஒரு வாட்டி தரிசனம் பண்ணிட்டு வரலான்னு அப்படி யோசிச்சோம்.
ஆ.
முத முறையா அக்டோபர், போன வருஷம் அக்டோபர்ல வந்திருந்தோம் 2023.
சரி.
எங்க தங்கச்சி சொல்லி வந்தோம், சும்மா பார்த்தோம்.
எல்லாம் ஃபேமிலி, எங்க அண்ணாவோட ஃபேமிலி, என்னோட ஃபேமிலி எல்லாம் வந்திருந்தோம்.
ஓகே.
எல்லாம் எல்லாமே ரொம்ப பவ்யமா நல்லா இது இருந்தது. அதுக்கப்புறம் திருப்பி வரணும்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தோம் எல்லாம். அதுக்கப்புறம் ஒரு கை கூடிச்சு ஒரு இந்த மாதிரி இது இந்த மாதிரி சந்தர்ப்பம். அதுக்கப்புறம் இப்போ ஒரு 3 மாசமா கரெக்ட் கண்டினியூஸாக வந்துட்டு இருக்கோம்.
மே, ஜூன், ஜூலை.
இது 3வது முறை.
ம்.
ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி ஃபேமிலி, அண்ணா ஃபேமிலி எல்லாமே ஒரு வாட்டி முதல்ல அக்டோபரில் வந்திருந்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ 3வது முறையாக இப்போ வந்திருக்கோம்.
ஓகே.
ஜூன், ஜூலை, இப்போ ஆகஸ்ட், இப்போ 3வது முறையாக வந்திருக்கோம்.
ஆகஸ்ட்.
எல்லாருக்கிட்டையும் சொந்த பந்தம் எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருக்கோம், ஒரு வாட்டியாவது கண்டிப்பாக வந்து தரிசனம் பண்ணுங்க, அம்மனை தரிசனம் பண்ணுங்க, எல்லாமே கைக்கூடி வரும், எல்லாம் நல்லா இருக்கும், எல்லாமே அமோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி
எல்லாருக்கும் ஓகே. ஆமா. ஆ. அதாவது உங்களை பார்க்கல எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அதாவது எப்படின்னா, இந்த பக்கத்துல தான் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, அம்மா கொடுக்கட்டும் அதுக்கப்புறம் நாங்க வர்றோம் அப்படிங்கிறாங்க. அப்படிங்கிறவங்க இருக்கிற இடத்துல நீங்க வந்து நம்ம எவ்வளவு தூரத்துல இருந்தா என்ன, அம்மாவை பார்க்கணும்னு நினைச்சிட்டோம், போறோம், நம்ம பார்க்கறோம் அப்படின்னு நீங்க வர்றீங்க.
கண்டிப்பா எங்களுக்கு உண்மையான
அதுவே ரொம்ப ரொம்ப எங்களுக்கு பெருமையா இருக்கு. உங்களுக்கு அம்மா நிச்சயமா.
நாங்களும் எல்லாருக்கும் சொல்லியிருக்கோம்.
ஆ சரி,
ஆனாலும் சரி பரவாயில்ல, எல்லாருக்கும் ஆகணும்னு சொல்லி தான் நாங்களும் வேண்டுறோம். இன்னமும் நாங்கள் எல்லாருக்கும் சொல்லியிருக்கோம், நீங்களும் போங்க, ஒரு தடவை போயிட்டு வாங்க கோயிலுக்குன்னு சொல்லியிருக்கோம்.
நிச்சயமா உங்களுக்கு.
எல்லாம் வர்றதுக்கு விருப்பப்படுறாங்க.
ஆ.
அது இல்லாமல் எங்களுக்கு ஒரு நல்லது விஷயம் நடந்தா
ஆமா,
கண்டிப்பா
கண்டிப்பா ஃபேமிலியோட இன்னொரு வாட்டி வந்து அம்மனை தரிசனம் பண்ணுவோம்.
கண்டிப்பா. வாங்க வாங்க வாங்க. நீங்க சீக்கிரமே 3 பேரா வரணும்னு நானும் வேண்டிக்கிறேன் கண்ணு. கண்டிப்பா அது நடக்கும் கண்ணு.
4 பேர் ஏற்கனவே
பையன் வேற இருக்கா.
ஓ, பையன் இருக்கான்.
பையன் இருக்கான், 12-13 வயசுல பையன் இருக்கான்.
ஆமா, 4 பேர்ல. ஆமா, 4 பேரா வாங்க கண்ணு.
4 பேரை
கண்டிப்பா. அதை நான் மறந்துட்டேன், சாரி. ஓகே கண்ணு, ஓகே கண்ணு, ரொம்ப நன்றி கண்ணு.
ஓம் சக்தி. திருச்செங்கோடு தொண்டிக்கரடை சார்ந்த யுவராஜா முத்துமாரி தம்பதிகள் திருமணமாகி 2.5 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து அமாவாசை என்று கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தை ஈன்றெடுத்து ஆடி அமாவாசை நன்னாளான இன்று அம்மனுக்கு வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நிக்கிறாங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல அங்கத்துல கழுவுனி இல்லாம கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரசத்தை நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. திருப்பூர் மாவட்டம் தண்ணீர் பந்தலை சார்ந்த உங்க பேர் சொல்லுங்க. கண்ணன் நந்தினி பிரியா தம்பதிகள் திருமணமாகி 2.5 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம கும்பப்பள்ளி எத்தனை மாசமா சாப்பிட்டீங்க? சேலத்து மகமாய தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தையப்பா ஆண் குழந்தை ஈன்றெடுத்த ஆடி அமாவாசை நன்னாளான இன்று அம்மனுக்கு வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்னுட்டு இருக்காங்க. இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல இந்த குழந்தையும் அங்கத்துல கழுவனி இல்லாம கல்வியில சிறந்து விளங்கி இந்த சேலத்து மகமாய் போல பேரும் புகழுமாக வளர்ந்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரைசத்துன்னு நான் வேண்டிக்கிறேன்.
கண்ணு, நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன பார்க்கலாம்னா, என்னோடய பர்த்டேக்கு யார் யார் எனக்கு கிஃப்ட்டு கொடுத்தாங்க அப்படிங்கிறதையும், அதே மாதிரி உங்கள் எல்லாருக்காகவும் நான் அம்மனை வேண்டிக்கிட்டு 1 ரூபாய் காயின் கட்டியிருக்கேன் கண்ணு. அதையும் நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் கண்ணு.